கவலைகள் தீரும் கார்த்திகை மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதில் நாம் அதாவது கடகராசி அன்பர்களுக்கு காலபுருஷ தத்துவம் நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் நான்காவது வீடாகவும் சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலங்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். இந்த மாதம் இந்த கார்த்திகை மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தின ஆள் வரும் ஆள் கொடுத்து வச்சிருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. நீங்கள் அதாவது நீங்கள் பண்ணுற நீங்கள் லைக் பண்ணுற விதம் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுவிதமாக இருக்குதுங்க. சந்திரனாவே இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி யாருங்க? சந்திரன் மன குழப்பத்தையும் மன சஞ்சலத்தையும் அதிகமாக வைக்கக்கூடியவர். ஏதா எதாவது பார்க்க நம்ம எதிர்பார்த்து ஒன்றா இருக்கும், நடக்கிற விஷயம் ஒன்றாக இருக்கும், நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வாழ்க்கையில் ரொம்ப நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு எதிர்மாறாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் எதிர்பார்க்குறோம். ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதால ரொம்ப ரொம்ப தூக்கமின்மை, வீண் டென்ஷனுங்கள், வீண் விவாதங்கள்லாம் ஏற்பட்டிருக்குதுங்க. ரொம்ப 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 கவனமாக இருப்பது நல்லது. மனதில் பட்டதை செய்யுங்கள். அடுத்த ஒரு மைண்டில் போய் நீங்கள் அடுத்தவங்க சொல்கிறது கேட்ப கேட்க மாட்டீங்க. இந்த காலகட்டம் கேட்குற மாதிரி ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க, பார்த்து வச்சிங்க. கார்த்திகை மாத கிரக நிலைகள் கடகராசி என்பர்கள் கவலைகள் தீரும் கார்த்திகை மாதம் கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? இந்த மாதம் பார்க்குறோம் எப்படி இருக்க போகிறது உங்களுக்கு. அப்போ க கடகராசி என்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரம் புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் தொடர்ந்து நம்ம வெளியே போய் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கிரகனுடைய சஞ்சாரம் எப்படி இருக்குன்னா மாத தொடக்கத்திலே உங்களுக்கு அஷ்டமத்து சனி வக்கர நிவர்த்தியாகி பலம் பெற இருக்கிறார். இந்த அஷ்டமத்து சனி இப்போதான் வக்கரமே பெற இருக்கிறார். அதனால்தான் உங்களுக்கு எதிலும் நிதானம், பொறுமையும் தேவை. விரயங்கள் கூடுதலாக இருக்கும். உடல் நலத்தில் அக்கறை காட்டுங்கள். எவ்வளவு தொகை வந்தாலும் அது சேமிப்பாக மாறாது. முயற்சிகளில் தடைகள் ஏற்பட இருக்குதுங்க. சனி பெயர்ச்சி வரை சற்று பொறுமையாக செயல்படுவது நன்மை தரும். பணிபுரியும் இடத்தில் பதற்றம் வேண்டாம். பணப்பொறுப்பு அதாவது பணப்பொறுப்பு சொல்லி யாருக்கேனும் தொகை வாங்கி கொடுத்தால் அதில் சிக்கல்கள் ஏற்படுவதாக இருக்குதுங்க. குறிப்பாக குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களுக்கு கை கொடுக்கும். குரு வக்கரம் எப்படி இருக்க போகிறது?
மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசியிலே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே குரு பார்த்தாலும் சேர்ந்தாலும் கோடி நன்மை தரும் என்பதற்கிணங்க தீமைகள் விலகி வழிவகுப்பு கொடுக்கிறார். குரு பார்த்தாலும் சரி, குரு சேர்ந்தாலும் சரி, அது கோடி நன்மை. கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி முதல் கடகம் குரு வக்கரம் பெற இருக்கிறார். உங்கள் ராசியை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பது ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவர் குரு பகவான். உங்கள் ஆறுக்கு அதிபதியானவர் குரு, அவர் வக்கரம் பெறுவது நன்மைதான். என்றாலும் ஒன்பதாம் இடம் எனப்படும் பாக்கியஸ்தானத்திற்கு அவர் குரு அதிபதி என்பதால பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். குடும்ப பிரச்சனைகள் கவனமாக கையாள்வது நல்லது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் மேஷ மீனத்திலே சஞ்சரிக்க இருக்கிறார். அவர் போகும்போது அப்பா வழி, தாத்தன் வழி, பாட்டன் வழி சொத்துக்களை யாவும் பிரச்சனைக்குரிய மாதமாக எதிர்பார்க்கிறோம். இந்த கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு சு சுக்கிர பகவான் செல சஞ்சரிக்க இருக்கிறார். உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் பதினோராம் ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான் என்பதால அவர் பஞ்சமஸ்தானம் வரும்பொழுது இல்லத்தில் மங்கள யோசை கேட்கும். ஏற்றத்தாழ்வு இல்லாத நிலை ஒன்று வந்து சேரும். உள்ளத்தில் எதை நினைத்தா நினைத்திருக்கிறீர்களோ அது உடனடியாக செய்து முடிக்க போறீங்க. பாக பிரிவினைகளாம் சுமூகமாக முடிய இருக்குதுங்க. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவி சாய்ப்பார்கள். வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்களெல்லாம் வந்து இணைய போறார்கள். அடுத்தது கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். அவர் உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் பத்தாம் ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் ஆறில் சஞ்சரிக்கும் பொழுது ஜீவனஸ்தானம் புலப்படுகிறது, பலமாக இருக்க போகிறது. எனவே செய்தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகள் விலகுவார்கள். ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கிறதுங்க. அதிகார பதவியில் இருப்பவர்கள் உங்களுக்கு அறிமுகமாக போறாங்க. தொழிலில் அதிரடி மாற்றங்கள் செய்து மற்றவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்த போறீங்க. வரக்கூடிய கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் பனிரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். அவர் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது பிள்ளைகள் வழியில் விரயங்கள் ஏற்பட இருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்களை முறையாக பாகப்பிரிவினை செய்து கொண்டு வீடு கட்டும் முயற்சிகளில் ஆர்வம் காட்ட போறீங்க. பிள்ளைகள் வழியில் சுப செய்திகள் வந்து சேர இருக்குதுங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் பலவும் வந்து சேர இருக்கு வந்து சேரும் நேரமாக இது உங்களுக்கு கைக்கூடி வர இருக்குதுங்க. வருமானம் உச்சம் பெறும். தொழிலில் புதிய பங்குகளுடைய பந்தனை போறாங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளில் மாற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மாதத்தின் பிற்பாதி தான் மகிழ்ச்சி அடைக்கிறது, முற்பாதி பிரச்சனைகள் வரும் மாதமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். உடல் உபாதைகள் ஏற்பட்டு நீங்கள் இருக்குதுங்க. நீங்கள் எண்ணியதை எண்ணியவாறு செய்து முடிப்பதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இலக்கா மற்றும் எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. கலைஞர்கள் எண்ணங்கள் ஈடேற இருக்குதுங்க. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அதிக கவனம் தேவை. பெண்களுக்கு சுப செய்திகள் வந்து சேர இருக்குதுங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் வண்ணம் இருக்குதுங்க இந்த மாதம். இதில் திருமணம் ஆகாத கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வரங்கள் கிடைக்கப்பெற்று வாழ்க்கை கிடைக்க போகிறாங்க. புத்திரபாக்கியம் இல்லை என்ற எங்களுக்கு இந்த காலகட்டம் புத்திரபாக்கியத்துக்காக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றதாக இருக்குதுங்க. அது மட்டும் அல்லாமல் வெளிநாடு மற்றும் வெளியோகம் செல்வதற்கு இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டமாக இருக்குதுங்க. ரொம்ப நாட்களாக வெளிநாடு செல்லவில்லை என்று இயங்கி வரும் இந்த காலகட்டம் நீங்கள் வெளிநாட்டு போகிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய உடல்நிலை சற்று அக்கறை செலுத்துவது நல்லது. உடல் உபாதைகளாம் ஏற்பட்டு நீங்கள் இருக்குதுங்க. இதில் பஷ் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது புனர்பூசம் நட்சத்திரக்காரருக்கெல்லாம் மனக்குழப்பம் நீங்கி மனது தெளிவு கிடைக்கும் மாதமாக நம்ம எதிர்பார்க்குறோம். கடகராசிக்கு எப்போ சார் எப்போங்கய்யா நமக்கு வந்து மனக்குழப்பம் இல்லாமல் இருக்குது, மன சஞ்சலம் இல்லாமல் கேட்கலாம். ஏன்னா சந்திரன் அதிபதி ஒரு குழப்பத்தான் வச்சுருப்பார். ஆனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டமாக எதிர்பார்க்குறோம். எப்படின்னாக்கா உங்களுடைய மனக்குழப்பம்லாம் நீங்கி ஒரு ஒரு சில விஷயங்கள் எண்ணியது எண்ணியவாறு செய்து முடிக்கிற ஒரு சூழல், நமக்கு இந்தளவு நல்லது நடக்குமாங்கிற ஒரு ஆச்ச ஆச்சரியத்துடன் பார்க்கக்கூடிய காலகட்டமாக நான் எதிர்பார்க்குறோம். இந்த புனர்பூசக்காரர்கள்லாம் திருமண யோகம் உண்டாகும், மங்கள யோகம், சுக்கரம் சுக்கிர மங்கள யோகம் உண்டாகும், புத ஆதித்ய யோகம் உண்டாகும். குரு வக்ரமற்று போகிறதால உங்களுக்கு பார்த்துருக்கு. வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய மாத மாதமாக நம்ம எதிர்பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த நட்சத்திரம் பூச நட்சத்திரக்காரருக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக நம்ம எதிர்பார்க்குறோம். ஏனென்றால் பூச நட்சத்திரம் என்பது குழப்பத்தின் மேல் குழப்பம், ஒரு தெளிவாக இருக்க முடியும் என்ற ஒரு எண்ணங்கள், எந்த விஷயம் நமக்கு சாதகமாக நடக்கவில்லை என்ற எண்ணங்கள், இதெல்லாம் மனதுக்குள்ளே போய் வீண் டென்ஷன்கள், வீண் விவாதங்கள், வீண் குழப்பங்கள்லாம் வந்து சேர்றதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. வெளியோகம் மற்றும் வெளிநாடு செல்வதற்கான அந்த காலகட்டம் ஏற்றமாகவும், அதாவது ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்வதற்கு இந்த காலம் நல்ல ஒரு அமைப்பாகவும், விவசாயம் சார்ந்தவங்களுக்கு நல்ல ஒரு மகசூல் கிடைப்பதற்காகவும், அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும், கலைஞர்கள் எல்லாம் புதிய வாய்ப்புகள் எல்லாம் உருவாவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குது இந்த காலகட்டம். அடுத்த நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் அந்த மாதம் நீங்கள் உங்கள் உடல் உபாதைகள் பிரச்சனைகள் தீரும், மகிழ்ச்சி தரும் வண்ணம் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. ஓ அதாவது குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாக இருக்குதுங்க. அதாவது பிள்ளைகளால் பெருமை வந்து சேர்றதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. வெகு நாட்களாக ஒரு தொழில் செய்யலாம் இல்லை வேறு ஏதாவது செய்யலாம்னு யோசிச்சு இந்த காலகட்டம் நீங்கள் பயன்படுத்திங்க. இந்த காலகட்டம் நல்லா தான் இருக்குங்க. நீண்ட நாட்களாக ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடி முடிவு வர்றதுக்கான ஒரு சூழல் உருவாக அமையிருக்குதுங்க.
வெளியோ வெளியோகம், வெளிநாடு, அது மட்டும் இல்லாமல் பொன் பொருள் சேர்க்கை, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பூமி பூமி வாங்குவதற்கான ஒரு யோகம் உண்டாக இருக்குதுங்க. இந்த காலகட்டம் கடங்காட்சி அடைவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள்னு சொல்லி நவம்பர் மாதத்தில் பத்தொம்போது இருபது முப்பது தேதியிலும் டிசம்பர் மாதம் பதினொன்று பன்னெண்டு தேதியிலும் இருக்குதுங்க. மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சளுங்க. என்ன நேயர்களே, கடகராசி என்பர்களும் அதில் வரக்கூடிய நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக வீடுகளும் நன்றிங்க. அடுத்தடுத்த நல்லதொரு விடைப்பதில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.